ஓம் சாந்தி. தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே என்ற நிகழ்வில் இன்று நாம் சர்வீஸபிள் என்றால் யார் என்பதை பற்றி பார்ப்போம். அவ்யக்த பாப்தாதா இதை பற்றி விளக்கத்தை சொல்லும் பொழுது, நீங்கள் ஞானத்தை சொல்கிறீங்க அல்லது யஜ்யத்தில் சில சூலமான சேவை செய்கிறீங்க, அதெல்லாமே நாம் சர்வீசபிள் என்று சொல்ல முடியாது. சர்வீசபிளுடைய அடையாளங்களை சொல்லும்போது முதற்கண் அவங்களுடைய ஒவ்வொரு சங்கல்பமும் சரி, ஒவ்வொரு பேச்சும் சரி, ஒவ்வொரு செயலும் சரி, அவருடைய ஒவ்வொரு நடத்தையும் சரி, எல்லாமே சேவையாகத்தான் இருக்கும். அதை இன்னொரு விதமாகவும் சொல்கிறாரு, எப்பவுமே அவங்க நேரத்தையோ அல்லது சங்கல்பத்தையோ வேஸ்ட் பண்ணவே மாட்டாங்க. அவங்களுடைய ஒவ்வொரு சங்கல்பத்தில் கூட சேவை தான் இருக்கும். அதை அழகாக பாபா சொல்கிறாரு, எதை சொல்கிறாங்களோ அதை தான் செய்வாங்க, எதை யோசிக்கிறாங்களோ அதை தான் செய்வாங்க. ஆக யோசிக்கிறதா ஆனாலும் சரி, இல்லை அது சொல்கிறதா ஆனாலும் சரி, அதை செயலில் நாம் கொண்டு வரும்போது தான் நாம் சர்வீசலாக இருக்கின்றோம் என்று கூறுகின்றார். எல்லைக்கு உட்பட்ட சேவை, எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவை என்று ரெண்டாக கூட பிரிக்கின்றார். தன்னுடைய பெயர், புகழ் அல்லது சுயநலத்திற்காக நாம் செய்கிற சேவை எல்லைக்கு உட்பட்ட சேவை என்றும், எப்போ நம்ம சுயநலமற்ற சேவை செய்கிறோமோ அப்போதான் எல்லையற்ற சேவையினுடைய அதிகாரி ஆத்மாக்கள் என்று கூறுகின்றார். ஏன்னா எப்போ நாம் வெறுப்பு உணர்வோட ஒன்றை செய்கின்றோமோ அல்லது வேண்டா விருப்பமோடு செய்கின்றோமோ அல்லது சொல்லிவிட்டார்களே என்று சொல்லி செய்கின்றோமோ அப்பொழுது அந்த சேவைக்கு அதிகமான மார்க்ஸ் என்பது கிடைப்பதே கிடையாது. ஆக நாம் எந்த பாவோட எந்த பாவனையோட சேவையில் ஒவ்வொரு வினாடியும் நம்ம ஈடுபடுறோம் என்பதை பொறுத்து தான் நம்ம சர்வீசபிள் என்ற டைட்டிலுக்கு அதிகாரியாக ஆகின்றோம். பல தடவை நம்ம இந்த நான் என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றோம். நான் சேவை செய்கின்றேன், நான் நன்றாக லெக்சர் பண்ணுகின்றேன், நான் எல்லாரை விட ஃபேமஸாக இருக்கின்றேன் என்ற நான் நான் என்றதை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம சர்வீசபிள்னு சொல்ல முடியாது. அதுக்கு பதிலாக எப்பொழுதுமே பாபா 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 என்ற சப்தங்களை மட்டும்தான் நம்ம பயன்படுத்துபவர்களாக இருக்க வேண்டும். அப்பதான் பாபா நம்மளை சொல்றாரு எல்லையற்ற சேவாதாரி என்று. ஏன்னா சங்குக்கா ரங்கு கூட இருக்கின்றது. நாம் எப்போ பாபாவனுடைய சங்குல எப்பொழுதுமே இருப்போமோ அவருடைய வண்ணத்தில் நாம் வரும்போது நம்மிடமிருந்து அந்த வண்ணம் கூட பிறரிடம் பரவுகின்றது. ஆக பாபா சொல்றாங்க, ஒரு தடவை கூட நீங்க எந்த ஒரு சேவைக்குமே நான் என்று சொல்லக்கூடாது. கபி பி ஒரு பொழுதும் கூட எப்பொழுதுமே நாம் என்ன சொல்லுவோம், ஹா என்று தான் சொல்ல வேண்டும். ஆக நாம் எவர் ரெடியாகவும் ஆல் ரவுண்டராகவும் இல்லாமல் நம்மளால் எப்படி ஹா என்பதை எப்பொழுதும் செல்ல முடியும்? ஏன்னா நான் என்று சொன்னாலே நாசிகர்கள் என்று பாபா கூறுகின்றார். ஆக சர்வீசபிள் அப்படின்னா அவங்ககிட்ட ரெண்டு குவாலிட்டி பாபா ஸ்பெஷலாக சொல்கிறார். ஒன்று வந்து திரிகால தர்ஷி என்ற ஒரு சென்ஸ் இருக்கணும். சென்ஸ் மீன்ஸ் அறிவு இருக்கணும். அதாவது மூன்று காலங்களையும் உணர்ந்து அதற்கேற்ப செயல் செய்பவர்களாக இருக்க வேண்டும். அதாவது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூன்றையுமே கவனத்தில் வைத்து தான் செயல்களை செய்பவர்களாக இருக்க வேண்டும், சேவையை செய்பவர்களாகவும் இருக்க வேண்டும். ஆக ரொம்ப சென்சிபிள் குழந்தைகளாக, அதாவது திரிகால தர்ஷியாக நாம் இருக்கணும். இன்னொன்று எசன்ஸில் நீங்கள் இருக்கணும். அந்த எசன்ஸ் அப்படின்னா என்ன? ரூஹானியத், ஆன்மீக தன்மை. இந்த ஆன்மீக தன்மை இல்லாமல் நீங்கள் செய்கிற சேவையில் முழுமையாக உங்களால் அடையவே முடியாது. அதனால தான் சர்வீசபிளுக்கு பாபா சொல்கிறாங்க, எசன்ஸாகவும் இருக்கணும், சென்ஸாகவும் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் நாலேஜ்ஃபுல்லாகவும் இருக்க முடியும், பவர்ஃபுல்லாகவும் இருக்க முடியும். அப்போ தான் உங்களுக்கு சர்வீசபிள் என்ற டைட்டிலையும் பாபா கொடுக்கின்றார். ஆக அந்த டைட்டிலை நாம் அடையணும்னா கூட நாம் பிறருடைய சன்ஸ்காரத்தோட இணைந்து செல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ராஸ் கூட எப்போ தாளோடு இணைகின்றதோ அப்போதான் ராஸ் இருக்கின்றது அல்லவா? அதனால தான் சத்தியுகத்தில் ராச லீலை என்று மைமை செய்யப்பட்டு இருக்கின்றது. ஆக சேவையினுடைய செக்ஷத்தில் எப்படிப்பட்ட சன்ஸ்காரம் உடையவர்களாக இருந்தாலும் சரி, நாம் அவங்க கூட இணைந்து செயலாற்றுகின்ற, அவர்களுக்கு ஊக்கமும் உற்சாகம் கொடுக்கக்கூடிய, அதாவது சுப பாவனா சுப காமனா உடையவர்களாக நாம் அந்த சேவையை செய்யும் பொழுதுதான் நாம் சர்வீசபிள் என்ற டைட்டிலுக்கு அதிகாரியாக ஆகின்றோம். பாபா கூறுகின்ற அந்த சர்வீசபிள் சோலாக ஒவ்வொரு வினாடியும் கூட, அதாவது ஒவ்வொரு செகண்டும் கூட நாம் சேவையில் ஈடுபட முடிகின்றது. அதன் மூலமாக ஒரு ஜென்மத்துக்கு அல்ல, பல ஜென்மங்களுக்கு நாம் ராஜ்ய அதிகாரியாகவும் ஆகின்றோம். மேலும் பூஜைக்குரிய தேவதைகளாகவும் ஆகின்றோம். துவாபர யுகத்திலிருந்து பக்தர்கள் யாருக்கு பூஜை செய்கிறாங்கன்னா, யாரு இப்படிப்பட்ட இடைவிடாத களைப்படையாத எல்லையற்ற சேவையில தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்ளுகின்றார்களோ அவர்கள்தான். நல்லது. ஓம் சாந்தி.